வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். லாஸ்பேட்டை தொகுதியில் வைக்கப்படும் பேனர்களால் விபத்து ஏற்படும் அபாயம், உரிய நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் திரையிடப்பட்டது சூரியவம்சம் திரைப்படம். குடும்பத்தினருடன் அமர்ந்து திரைப்படம் பார்த்த பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள். குடிபோதை தகராறு, முதியவர் கொலை, கிரைண்டர் குழவியால் அடித்து கொலை செய்த நபர் கைது. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை பகுதியில் வைக்கப்பட்டுள்ள பேனர்களால் ஏற்படும் விபத்து, அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை.
பேனர் வைக்கப்படுவதால் தொடர்ந்து இருசக்கர வாகன விபத்துகள் மற்றும் கோஷ்டி பூசல் சண்டை உள்ளிட்டவை நடைபெறுகிறது. இதனால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதையடுத்து லாஸ்பேட்டை பகுதியில் பேனர்கள் வைக்க வேண்டாம் என தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கோரிக்கை வைத்தார். இதை ஏற்று தொகுதி மக்கள் மற்றும் பல்வேறு கட்சி சார்ந்த நிர்வாகிகள் பேனர் வைப்பதை தவிர்த்தனர். இந்த நிலையில் கடந்த இரு தினங்களாக பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்கள் பிறந்த நாளையொட்டி லாஸ்பேட்டை தொகுதி முழுவதும் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். மேலும் பேனர் வைத்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரி அடுத்த தவளக்குப்பத்தில் குடிபோதை தகராறில் கிரைண்டர் குழவியால் அடித்து முதியவர் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி தவளக்குப்பம் என்ஆர் நகரை சேர்ந்தவர் 65 வயதான சுந்தர். கூலி தொழிலாளியான இவருக்கு குடிப்பழக்கம் இருப்பதாக கூறப்படுகிறது. திருமணமான சுந்தரின் மகன்கள் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தாலும் மனைவி செல்வியை பிரிந்து வாழ்ந்து வருகிறார்.
இந்த நிலையில் நேற்று வழக்கத்திற்கு மாறாக அதிக குடிபோதையில் சுந்தர் இருந்துள்ளார். அப்பொழுது வீட்டின் அருகே மர்ம நபர்களால் இரவில் அடித்து கொலை செய்யப்பட்டு கிடந்தார். தகவல் அறிந்த அக்கம் பக்கத்தினர் தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பிரேதத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் அதே பகுதியைச் சேர்ந்த தமிழ் என்பவர் குடிபோதை தகராறில் சுந்தரை கிரைண்டர் குழவியால் அடித்து கொலை செய்திருப்பது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அவரை கைது செய்த காவல்துறையினர் மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடிபோதை தகராறில் கிரைண்டர் குழவியால் தாக்கி முதியவர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சம்பவ இடத்திற்கு காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் அரியாங்குப்பம், தவளக்குப்பம் காவல்துறை ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். இதை அறிந்த முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டார்.
காரைக்காலில் சரக்கு கப்பலில் இருந்து கடலில் பவளப்பாறை இறக்கப்பட்டது. பவளப்பாறை கடலில் விடுவதைக் கண்டு மீனவர்கள் மகிழ்ச்சி.
மத்திய அரசு மற்றும் புதுச்சேரி அரசின் நிதியில் கடல் பரப்பில் செயற்கை பாறைகளை இறக்கி மீன்கள் இனப்பெருக்கத்தை உருவாக்க திட்டம் உருவாக்கப்பட்டது. அதன்படி காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, கோட்டுச்சேரி, பட்டினச்சேரி உள்ளிட்ட 4 மீனவ கிராமங்களில் தேர்வு செய்யப்பட்டு அந்தந்த மீனவ கிராம கரையிலிருந்து அதனை நோக்கி ஆழ்கடலில் பவளப்பாறைகளை ராட்சத இயந்திரங்கள் மூலமாக கடலில் வீசப்பட்டன. இதனை கடலில் மற்றொரு படகுகள் மூலம் இருந்த மீனவர்கள் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். ஆழ்கடல் அடியில் சென்ற செயற்கை பவளப்பாறை கடலில் இருப்பதால் மீனவர்கள் எளிதில் மீன்பிடிக்க வசதி ஏற்பட்டுள்ளது. 3 மாதத்திற்கு பின் கடல் அடியில் இருக்கும் பவளப்பாறையை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்களுக்கு வந்து மீன் வளம் வந்து அதிகமாக பெருகுன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி.
புதுச்சேரியில் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு புனித ஜென்மராகினி உள்ளிட்ட பல்வேறு தேவாலயங்களில் நள்ளிரவில் நடத்தப்பட்ட சிறப்பு பிரார்த்தனைகளில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
புனித வெள்ளியை தொடர்ந்து கல்லறையில் இருந்து இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள் ஈஸ்டர் திருநாளாக உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்படுகிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை நினைவு கூறும் வகையில் புதுச்சேரி நகர பகுதியில் சாந்தோம் தேவாலயத்தில் உள்ள 325 ஆண்டு பழமையான தூய ஜென்மராகினி அன்னை பேராலயத்தில் புதுச்சேரி கடலூர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. மேலும் மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து பேராலய வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட குகையில் இருந்து இயேசு உயிர் தெழுந்தார். அப்போது கிறிஸ்தவர்கள் மலர்களை தூவி இயேசு பிறப்பு பாடல்களை பாடினர். இதேபோல் இருதய ஆண்டவர் பசிலிக்கா, நெல்லித்தோப்பு விண்ணேற்பு மாதா ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு தேவாலயங்களில் நள்ளிரவில் நடைபெற்ற ஈஸ்டர் சிறப்பு பிரார்த்தனைகள் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர்.
அமர்ந்து விடுகிறது. எளிமையும்
மாபெரும் அவரது வெற்றிக்கா அன்னையாம் திரு அவை கலிகூர்வதா. உங்களை.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரியில் டூரிங் டாக்கீஸாக மாறிய புதுச்சேரி கடற்கரை காந்தி திடல்.
கடந்த காலங்களில் ஒரு பெரிய மணல் பரப்பில் மக்கள் அமர்ந்தும் படுத்துக் கொண்டும் சாப்பிட்டுக் கொண்டும் படம் பார்க்கும் இடமே டூரிங் டாக்கீஸ் என்று சொல்லும் அளவிற்கு சொகுசான திரையரங்கம். இயற்கையான காற்றோட்டமும் குளு குளு மணலும் பல நூறு குளிர்சாதன பெட்டிகளில் கிடைக்காத குளிர்ச்சியை மக்கள் அன்று அனுபவித்தனர். ஜாதி மத இன வேறுபாடின்றி மக்களை ஒன்றிணைத்ததில் டூரிங் டாக்கீசுகளின் பங்கு மிக அதிகம். கூட்டு குடும்ப ஒற்றுமைக்கு, உறவுகளின் வலிமைக்கு அடித்தளமாக மாட்டு வண்டியிலும் பல கிலோமீட்டர் நடந்து சென்றும் சினிமா பார்ப்பதை சொல்லலாம். குறிப்பாக 1940 முதல் 1970 வரை தமிழகத்தில் புதுச்சேரி டூரிங் டாக்கீசுகளின் ஆதிக்கம் அதிகமாகவே இருந்துள்ளது. கிராமங்களின் வளர்ச்சிக்கு ஏற்ப திரையரங்கமாக டூரிங் டாக்கீஸ் மாற்றப்பட்டாலும் சில ஊர்களில் டூரிங் டாக்கீஸ் சென்று படம் பார்ப்பதை 1990 வரை மக்கள் விரும்பினர். தரையில் அமர, சேரில் அமர, மர நாற்காலியில் அமர என தனித்தனியாக காசும் வாங்குவார்கள். இன்றைக்கு திரையரங்கம் நவீனமயமாகிவிட்டாலும் அன்றைய டூரிங் டாக்கீஸ் என்றழைக்கப்பட்ட திரையரங்கில் சினிமா பார்த்தவர்கள் அடைந்த மகிழ்ச்சி இன்றைக்கு நவீன மால்களில் அதிநவீன தொழில்நுட்ப திரையரங்குகளில் சினிமா பார்த்தாலும் அது போன்ற இனிமையான காலம் வருமா என கேட்காமல் இருப்பதில்லை. இதனை மீட்டெடுக்கும் வகையில் புதுச்சேரி சுற்றுலாத்துறையும் தனியாருடைய பங்களிப்புடன் புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் ஒவ்வொரு வார இறுதி நாட்களிலும் மிக பிரம்மாண்டமான திரையில் படங்கள் திரையிடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஏற்கனவே விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படம் ஒளிபரப்பப்பட்டது.
இந்நிலையில் நேற்று இரவு விக்ரமன் இயக்கத்தில் 1997ஆம் ஆண்டு வெளியான சூரிய வம்சம் திரைப்படம் முன்னணி கதை பாத்திரங்களில் சரத்குமார், தேவயானி, ராதிகா, மணிவண்ணன் ஆகியோர் நடித்த விக்ரமன் இயக்கத்தில் 1997ஆம் ஆண்டு வெளியான சூரிய வம்சம் திரைப்படம் திரையிடப்பட்டது. முன்னணி கதாபாத்திரங்களில் சரத்குமார், தேவயானி, ராதிகா, மணிவண்ணன் ஆகியோர் நடித்த இந்த திரைப்படம் 28 ஆண்டுகளுக்கு பிறகு கடற்கரை காந்தி திடலில் திரையிடப்பட்டது. இதனை கடற்கரைக்கு வருகை தந்த பொதுமக்கள் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வந்த சுற்றுலா பயணிகள் தரையில் அமர்ந்து கண்டுகளித்தனர். மேலும் குடும்பத்தினருடன் அமர்ந்து படம் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர்.
என்ன முகம் தெரிய மாட்டேங்குது. முன்னாடி இருக்கிற மூடி கழட்டினா தான் மூஞ்சியே தெரியும். நான் கழட்டிக்கிறேன், நீங்க போடுங்க.
இந்த படம் போட்டது வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. எஸ்பெஷலி இந்த பீச் ஓரமாக அந்த காத்தோட்டத்தில் இந்த படம் வந்து உட்காந்து ஃபேமிலியோடு பார்க்குறது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு நிகழ்வாக இருக்குது. எஸ்பெஷலி அந்த பாட்டு.
புதுச்சேரி காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அக்னி வித்யா கேந்திரா உயர்நிலைப் பள்ளியில் கலிடோஸ்கோப் 3வது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆதிலட்சுமி அம்மாள் கல்வி அறக்கட்டளையின் ஒரு பிரிவான அக்னி வித்யா கேந்திரா உயர்நிலைப் பள்ளியில் கலிடோஸ்கோப் 3வது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு FOPSFEIA தலைவர் மற்றும் திருக்கனூர் போனி நேரு உயர்நிலைப் பள்ளி நிறுவனர் முதல்வர் துரை ஜானகிராமன் தலைமை தாங்கினார். விழாவில் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள்முருகன், FOPSFEIA பொதுச் செயலாளர் மற்றும் கரிக்கலாம்பாக்கம் அருணை ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் தாளாளர் முதல்வர் சந்தானம், FOPSFEIA பொருளாளர் மற்றும் மணக்குப்பம் சுவாமி விவேகானந்தா வித்யாலயா உயர்நிலைப் பள்ளியின் முதல்வர் மோகன்தாஸ், FOPSFEIA செயற்குழு உறுப்பினர் மற்றும் உருவையாறு ஸ்ரீ கேசவாஸ் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி தாளாளர் மாணிக்கம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அக்னி வித்யா கேந்திரா பள்ளி தாளாளர் பாஸ்கர், பள்ளி தலைமை ஆசிரியர் வனிதா பாஸ்கர் ஆகியோர் செய்திருந்தனர். விழாவில் பெற்றோர்கள், மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
காமராசர் பிறந்த நாள் அன்று.
ईशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
'Cause this is Africa.
மூன்றாம் ஆண்டு விழாவிலே இந்த விழாவிலே கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர், இந்த பகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அன்பிற்குரிய சகோதரர் KPK Arulmurugan அவர்களே, இந்த ஆண்டு விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இருந்து இந்த பள்ளி நல்ல முறையிலே வர வேண்டும் என்பதிலே தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
கவிக்கம்பன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 30வது முத்து விழா மற்றும் பள்ளி ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
வானூர் தாலுகா திருவக்கரையில் அமைந்துள்ள கவி கம்பன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 30வது ஆண்டு முத்து விழா மற்றும் பள்ளி ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு விழுப்புரம் DEO தனியார் பள்ளி சண்முகவேல் தலைமை தாங்கினார். வானூர் தலைமை அதிகாரி மற்றும் வானூர் PEO Renuka தேவி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். விழாவில் மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. விழாவில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
திரு என் லோகநாதன் ரிட்டையர்ட் DO ஐயா. ஊராட்சி மன்ற தலைவர் திருவக்கரை அவர்களையும், திரு பி முருகன் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் அவர்களையும், திரு எஸ் தனலட்சுமி சிவா ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர் போட்டு விழா பண்ணோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருவக்கரையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆண்டு விழான்னு ஒன்று ஆரம்பித்தது நம்ம.
அப்படியே பாருங்க சார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதியில் வைக்கப்படும் பேனர்களால் விபத்து ஏற்படும் அபாயம். உரிய நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் திரையிடப்பட்டது சூரியவம்சம் திரைப்படம். குடும்பத்தினருடன் அமர்ந்து திரைப்படம் பார்த்த பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள். குடிபோதை தகராறு, முதியவர் கொலை. கிரைண்டர் குழவியால் அடித்து கொலை செய்த நபர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.